இலங்கையில் தற்போது துப்பாக்கிச் சூடுக்கு அடுத்ததாக மாணவி அம்சிகாவின் மரணத்துக்கு நீதி கோரி கொழும்பில் போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக இராமநாதன் கல்லூரி வளாகத்தில் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் போலீசார் அந்த ஆர்ப்பாட்டத்தினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். சம்பவத்துக்கு பதினாறு வயது கொழும்பு இந்து கல்லூரி மாணவியை பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தியதாக அவரது தற்கொலைக்கு காரணமாக ஒரு ஆசிரியர் இருந்திருப்பதாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன் குருவை வைத்து போற்றுகின்ற இந்த காலகட்டத்தில் தெய்வத்தை விட குரு மேலானவராக பார்க்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இவ்வாறான ஆசிரியர்கள் செய்கின்ற செயல்களினால் சமூகத்தில் பல்வேறு தாக்கங்கள் ஏற்படுகின்றது. இது முதலாவது சம்பவம் அல்ல, இது வெளிப்பட்ட சம்பவமாக இருக்கலாம். ஆனால் ஏராளமான சம்பவங்கள் இந்த நாட்டில் நடந்துதான் இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான சம்பவம் கடைசி சம்பவமாக இருக்க வேண்டும். இது போன்ற வெளிப்பட்ட சம்பவங்களை நாங்கள் அம்பலப்படுத்துவதன் ஊடாகத்தான் உடனடியாக நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடப்பவற்றை தடுக்கவும் முடியும். இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகின்ற ஆசிரியர்கள் இனியும் இவ்வாறு நடக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாடு அவர்களுக்கு உருவாக வேண்டும். எமது பிள்ளைகள் கல்வி சுதந்திரத்தை பூரணமாக சுவாசிக்க வேண்டும். பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இருக்கும் பெற்றோர்களின் நிலை இந்த சம்பவத்துக்கு கொடுக்கின்ற நீதியான செயற்பாடினால் மாற வேண்டும். ஒரு சில ஆசிரியர்களின் செயற்பாடுகள் தான் இவ்வாறான ஆசிரியர்களின் பெயர்களையும் அவர்களது உதவிகள் பங்களிப்பினையும் அர்ப்பணிப்பையும் கெடுத்து விடுகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஆசிரியருக்கு நிரந்தர பணி நீக்கத்தை கொடுத்து கடும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த சிறுமியின் ஆத்மா சாந்தி அடையும். மாத்திரமல்ல, தற்போது அரசாங்கத்தில் பிரதமராக இருக்கின்ற ஹரணி அவர்கள் இந்த சம்பவத்தை கண்டும் காணாமல் இருப்பதாக மற்றுமொரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு பிரதமருக்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றது. ஒரு மாணவியின் மீது மேற்கொள்ளப்பட்ட பாலியல் துஷ்பிரயோகமானது அந்த மாணவி மனநல மற்றவர் என கூறி துஷ்பிரயோகம் செய்த அந்த சந்தேக நபரை தனது கட்சிக்காரர் என்பதற்காக பிரதமர் காப்பாற்ற முனைவதாக இந்த விமர்சனம் குறிப்பிடுகின்றது. அப்படி அந்த மாணவி மனநலம் சரியில்லாத ஒருவராக இருந்தாலும், மனநலம் சரியில்லாத இவ்வாறான மாணவியையும் கூட இந்த சந்தேக நபரான ஆசிரியர் விட்டு வைக்காத வக்கிரமும் கொடூரமும் கொண்ட இவருக்கு எவ்வாறான தண்டனை இந்த சமூகத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறான இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த மிருகத்தை காப்பாற்றும் விதமாக மாணவியை மனநலம் சரியில்லாதவர் என பிரதமரின் உட்பட அவரின் அரசாங்கத்தின் கூற்றானது மாணவியை துஷ்பிரயோகம் செய்தவனை விட மோசமான அதிகார வெறி கொண்ட மிருகங்கள் இந்த நாட்டில் இருப்பதனை உறுதிப்படுத்துவதாக சமூக வலைத்தளத்தில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாகியிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த நாட்டில் இவர் பிரதமராக இருக்க தகுதியற்றவர் என்பதனை அவர்கள் மேலோட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள்.
சரி, இப்ப பம்பலப்பிட்டி ராமநாதனுக்கு முன்னில இருந்து நாங்க வந்து பிரசிடென்ட் ஹவுஸ், பிரசிடென்ட் ஆபீஸுக்கு வந்திருக்கிறோம், செக்ரட்டரிக்கு வந்திருக்கிறோம். பழைய பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்துல, மறந்துடாதீங்க, பழைய பார்லிமெண்ட்டுக்கு பக்கத்துல அந்த லேக்கோட இருக்கிற இடத்துல தான் நாங்க நிக்கிறோம். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல நிக்கிறீங்க, ஒவ்வொரு இடத்துல நிக்காதீங்க, எல்லாம் இங்க வாங்க. ஏன்னா இப்ப இங்கே தான் எல்லாரும் கெதர் ஆகுறது. அப்ப இங்க இருந்து தான் எங்களுடைய ஜனாதிபதிக்கு மனு கொடுக்கறது வந்து இதுல இருந்து தான் போகணும். அதனால நீங்க எல்லாரும் இங்கே வந்து சேருங்க. நான் பார்த்தேன் வார வழியில கொஞ்சம் கொஞ்சம் பேர் அங்க இங்க நிக்கிறீங்க. முடிஞ்சளவு எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் ஒரு விஷயம் நடக்கும். சீக்கிரம் வாங்க, எல்லாரும் அங்கங்க நிக்காம சீக்கிரம் வாங்க. ஏன்னா இங்க இருந்து அடுத்த இடத்துக்கு நாங்க போகணும் தானே. குயிக்கா வாங்க.